இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Mahanathi serial new promo என்னென்னு பார்க்கலாம். விஜய் வந்து குமரனை மீட் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அப்போ பாட்டி வந்து தாத்தா கிட்டே சொல்கிறாங்க, இவன் வந்து இந்த காவேரியை யோசிக்கவே கூடாது. இப்போ பார்த்தீங்களா அவன் ஆஃபீஸ்க்கு போய் எவ்வளோ நாள் ஆகுது, ஆஃபீஸில் என்ன நடக்குதுன்னு கூட அவனுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு இவன் ஆஃபீஸை பற்றி யோசிக்காமல் கூட இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனாலேயே முக்கியமாக அவனை ஆஃபீஸ்க்கு கெள போக சொல்லிட்டு இருக்கேன், வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு. வேறு எதுவுமே இல்லை, நீங்கள் எதுவுமே எதை பற்றியும் தப்பாக யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க விஜய் வந்து. அதுக்கப்புறம் அவங்களோட தாத்தா வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து உஷாராக நடந்துக்கோ விஜய், அந்த பசுபதி ரொம்பவே மோசமான ஆள், ஏதாச்சும் தப்பாக செய்ய தப்பு செய்ய போகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எது பற்றியுமே யோசிக்காதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாங்க. பாட்டி வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. இவங்கெல்லாம் பேசுகிறத பார்த்தா எனக்கு சுத்தமாக எதுவுமே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் பா ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க விஜய் வந்து. எல்லாரும் காவேரி வேணான்னு தான் ஒதுக்குறாங்களே தவிர அவள் வேணும்னு யாருமே நினைக்கவே மாட்டேன்றாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க விஜய் வந்து. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் நடக்க போகுது நம்ம பார்க்க.